சும்மா அந்த ஓரத்துல வழி இல்லாதவன், காசு கொடுத்து பட்டா வாங்க முடியாதவன், காசு கொடுத்து என்ஓசி வாங்க முடியாதவன்னா அவன் வீட்டெல்லாம் எடுத்துருவீங்க. அப்ப பணக்காரன் தான் இங்க வாழ முடியும். பணநாயகம் தான் இங்க ஜெயிக்கும். பணம் இல்லாதவன் பிணமாகணும். மக்கள் ஆட்சி இங்க இல்ல, பண ஆட்சி தான் இங்க நடக்குது. அப்ப பண ஆட்சி நடக்குதுன்னா எதுக்காக அரசாங்கம்? இந்த தொகுதி வந்து kolathur தொகுதி சுமார் 15 வருடம் 15 ஆண்டுகளாக ஐயா முதலமைச்சர் தான் இங்க ஆள்றார். அதாவது நல்லா புரிஞ்சுக்குங்க, அவரு முதல் முதலா சென்னை மாநகராட்சியுடைய மேயரா இருக்கார். அன்னைக்கு இந்த kolathur தொகுதி ஏரி உள்வாயில் புறம்போக்கு. அவர் இந்த தொகுதியுடைய எம்எல்ஏ வர்றார். அன்னைக்கும் இந்த தொகுதி ஏரி வாழ் இந்த kolathurல இருக்க பாரத் ராஜீவ்காந்தி நகர் 13, 14 உடைய சர்வே நம்பர் ஏரி உள்வாயில் சர்க்கார் புறம்போக்கு. அதுக்கப்புறம் அவர் எதிர்கட்சி தலைவராகிறார். அப்பவும் இது ஏரி உள்வாயில் சர்க்கார் புறம்போக்கு. அதுக்கப்புறம் அவர் துணை முதலமைச்சர் ஆகிறார். அப்பவும் இது ஏரி உள்வாயில் புறம்போக்கு, சர்க்கார் புறம்போக்கு. இப்பொழுது முதலமைச்சரா இருக்காரு. இப்பவும் இது இன்னொருத்தருடைய சொத்து. அப்ப நல்லா பாத்துக்குங்க, தன் தொகுதியில இருக்கக்கூடிய அந்த சொத்தையும் தன் தொகுதியில இருக்கிற மக்களுடைய நலனை பார்த்திருந்தா இந்த சொத்துடைய விஷயம் என்ன, இது என்ன, எப்படி இது மாறிச்சு, ஏரி உள்வாயில் சொல்றாங்களே, இது எப்படி ராய்த்துமலையாக மாற்றப்பட்டது, யாருக்காக மாற்றப்பட்டது, எதனால ஏரி உள்வாயில் புறம்போக்கு ஆக்கப்பட்டதுன்னு வெள்ளரிக்க விட முடியுமா உங்களால?